இன்றைய தினம் குழந்தைகள் அனைவரும் விரும்பக்கூடிய சுவை மிகுந்த டம்ளர் கேக் எப்படி செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். அதற்கு நான் ஒரு கப் கோதுமை மாவு, ஒரு கப் பால், முக்கால் கப் வெள்ளை சர்க்கரை, கால் கப் வாசனை இல்லாத எண்ணெய், கால் டீஸ்பூன் அளவிற்கு தூள் உப்பு, ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஐந்து ஏலக்காய் முதலியவற்றை எடுத்து வைத்திருக்கின்றேன். முதலில் ஒரு மிக்சி ஜாரில் வெள்ளை சர்க்கரை, தூள் உப்பு மற்றும் ஏலக்காயை சேர்த்து மாவாக அரைத்து எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு ஒரு பாத்திரத்தில் அரைத்து எடுத்து வைத்துள்ள வெள்ளை சர்க்கரை, கோதுமை மாவு, பேக்கிங் சோடா போன்றவற்றை சேர்த்து ஒன்றாக கலந்து கொள்ளுங்கள். மேலும் எண்ணெய் மற்றும் பால் சேர்த்து நன்றாக கலந்து எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். மாவானது திடமாகவும் இல்லாமல் நீர்த்தத்துவமாகவும் இல்லாமல் நடுநிலையாக இருக்க வேண்டும். பிறகு நான்கு அல்லது ஐந்து டம்ளர்களை எடுத்துக்கொண்டு அதனுடைய உட்புறம் முதலில் எண்ணெயை தடவி எடுத்துக்கொண்டு மேலும் அதன் மீது கோதுமை மாவை படரும்படி செய்து எடுத்து வைத்துக் கொள்ளவும். அடுத்ததாக இந்த கேக்கினை வேக வைப்பதற்கு ஒரு கனமான பாத்திரமோ அல்லது பயன்படுத்தாத குக்கராகவோ இருந்தால் நலமாக இருக்கும். நான் ஒரு குக்கரை எடுத்திருக்கின்றேன். அது ஒரு ஐந்து நிமிடம் அளவிற்கு நன்றாக சூடேறட்டும். பின்பு அதில் ஒரு தட்டினை வைத்து தயாராக வைத்துள்ள இந்த டம்ளர்களில் மாவினை ஒரு அரை அரை டம்ளர் அளவிற்கு இருக்கும்படி நிரப்பி அந்த தட்டின் மீது வைத்து குக்கர் மூடியினால் மூடி வெயிட் போடாமல் ஒரு பதினைந்து நிமிடம் அளவிற்கு நன்றாக வேகட்டும். தீயானது மிதமாகவே இருக்கட்டும். ஒரு பதினைந்து நிமிடம் கழித்து குக்கரை திறந்து பார்த்தால் ஒரு அற்புதமான சுவையை உடைய டம்ளர் கேக்கானது தயார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.